ஹாய், என் அனைவருக்கும் வணக்கம். அடுத்த தேவி யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம ஆதிரை கிராஃப்ட் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தச மகாவித்யா என்பது ஆதிசக்தி பார்வதியின் 10 வடிவங்களை குறிக்கும். அதில் பகளாமுகி ஒரு முக்கியமான தேவியாவாள். இவள் எதிரிகளையும் அடியார்களின் தீய எண்ணங்களையும் அழிக்கும் சக்தி கொண்டவள். குறிப்பாக நாவின் மீது தண்டம் வைத்து பேச்சாற்றல் மற்றும் செயல்களை சித்திப்பிக்கும் தன்மை கொண்டவள். பக்லா என்றால் வார்த்தைகளிலிருந்து பிறந்தவள், எதிரிகளை அழிக்கும் சக்தி கொண்டவள். மஞ்சள் நிற ஆடை அணிந்திருப்பாள். எப்பொழுதும் மஞ்சள் நிறத்தில் காட்சி தருவாள். பீதம்பரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். பகளாமுகி தேவிக்கு 3 கண்கள் உள்ளன. மந்திர தந்திர சக்திகளின் தெய்வமான அவள் மேனி பொன்னிறமானது. அவளுக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் நிறம். பொதுவாக 2 கரங்களோடு சித்தரிக்கப்படும் அன்னையின் வடிவம் ஒரு காரால் அசுரன் ஒருவனை தாங்கும் தண்டையும் மறு காரால் அவன் நாவை பிடித்து இழுத்தபடியும் காட்சி தரும். அன்னையவள் எதிரிக்கு ஏற்படுத்தும் செயலிழப்பை இவ்வடிவம் சுட்டி காட்டுகின்றது. பகளாமுகி தேவி வழிபாடு பல நன்மைகளை தருகிறது. இது பிரார்த்தனமான எதிரிகளிலிருந்து பாதுகாப்பு, சட்ட பிரச்சனைகளின் வெற்றி மற்றும் நீதி செழிப்பு ஆகியவற்றை வழங்குகின்றது. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.